ஜம்மு காஷ்மீருக்கான சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்குவது பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தேர்தல் அறிக்கையில் ஒன்றாக இருந்தது. அதன்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் ஆட்சியை பிடித்த பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் ஐந்தாம் நாளன்று ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கும் இந்திய அரசியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று எழுபதை அதிரடியாக நீக்கியது. இந்திய நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்படும் எந்த ஒரு சட்டமும் எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு பொருந்தாது. ஒரு இந்திய குடிமகன் India வின் எந்த பகுதியிலும் குடியேறவும், வேலை பார்க்கவும், தொழில் செய்யவும், நிலம் வீடு வாங்கவும் அரசியல் சட்டம் உறுதி செய்கிறது. ஆனால் அது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மட்டும் முடியாது. பட்டியலின மக்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு என்பது India முழுமைக்கும் இருந்தாலும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அதுக்கு வாய்ப்பில்லை. நாடு முழுக்க கல்வி உரிமை சட்டம் அமலில் இருந்தாலும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அது செல்லுபடியாகாது. இப்படி இந்திய ஒற்றுமைக்கு எதிரான பல்வேறு சலுகைகளை வழங்கி வந்த சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது ஒரே தேசம் என்ற கோட்பாட்டுக்கு எதிரானது மற்றும் பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கிறது என்பது பாரதிய ஜனதா கட்சியின் வாதமாக இருந்தது. எனவே பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கும் பிரிவு முன்னூற்றி எழுபதை பிரதமர் மோடி அதிரடியாக நீக்கினார். எதிர்ப்பு தெரிவித்த உள்ளூர் அரசியல்வாதிகளை கூப்பில் உட்கார வைத்து இராணுவத்தை காவலுக்கு நிறுத்தினார். இன்று முன்னூற்றி எழுபது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு முதலீடுகள் வர ஆரம்பித்திருக்கின்றன, வேலை வாய்ப்புகள் பெருகி இருக்கின்றன, அமைதி திரும்பியுள்ளது, கல்வீச்சு சம்பவங்கள் இல்லை. முக்கியமாக ஹிந்துக்களுக்கு ஆபத்தான பகுதியாக இருந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இன்று ஹிந்துக்களால் பொதுவெளியில் தங்கள் தெய்வங்களை வழிபட முடிகிறது. பாரத் மாதா கி ஜெய் கோஷத்தை தைரியமாக பொதுவிடத்தில் சொல்ல முடிகிறது. பிரதமர் மோடியால் தான் அழகான இந்த ஜம்மு காஷ்மீரில் ஹிந்துக்களாகிய நாங்கள் பாதுகாப்புடனும் அமைதியுடனும் வாழ்ந்து வருகிறோம் என காஷ்மீர் ஹிந்துக்கள் ஆனந்த கண்ணீருடன் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிக்கின்றனர்.